ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஐந்தாம் திருமொழி ஆறாவது பாசுரம், திருநறையூர் பாசுரம். பகுவாய் வன்பேய் கொங்கை சுவைத்து ஆருயிருண்டு புகுவாய் நின்ற போதகம் வீழப் பொருதானூர் நெகுவாய் நெய்தல் பூ மதுமாந்தி கமலத்தின் நகுவாய் மலர்மேல் அன்னம் புறங்கும் நறையூரே. பகுவாய் வன்பேய் கொங்கை சுவைத்து ஆர் உயிருண்டு புகுவாய் நின்ன போதகம் வீழப் பொருதானூர் நெகுவாய் நெய்தல் பூ மதுமாந்தி கமலத்தின் நகுவாய் மலர்மேல் அன்னம் உறங்கும் நறையூரே. பகுவாய் வன்பை கொங்கை சுவைத்து ஆருயிருண்டு. பூதனையை சொல்கிறார். பகுவாய் பெரியவாய், வன்பை கொங்கை, வன்பைனா பூதனையின் கொங்கையை சுவைத்து, விஷம் தடவிய கொங்கையை சுவைத்து அவளுடைய உயிரையும் உண்டு. அதான் முதல் வரிக்கு அர்த்தம். பகுவாய் வன்பே கொங்கை சுவைத்து சுவைத்து ஆறுயிருண்டு புகுவாய் நின்ன போதகம் வீழ பொருதானூர். புகுவாய் நுழைவாசல். கம்சனோட அரண்மனைக்கு கண்ணன் நுழைகிறான். அந்த வாசலில் அந்த புகுவாயில், புரியுதா, நுழைவாயில் நின்ன போதகம் குவலயாபீடம் அழியும்படியாக பொருதானூர் சண்டை போட்டவனுடைய ஊர். புகுவாய் நின்ற போதகம் வீழப் பொருதானூர் நெகுவாய் நெய்தல் பூ மதுமாந்தி கமலத்தின். நெய்தல் பூ அது நெகுவாய், அதோட வாய் எப்படி இருக்குது, ரொம்ப நெகிழ்வதாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை, மலர்ந்துருக்கு அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக எழுதியிருக்கார். நெகுவாய் நெய்தல் பூ மதுமாந்தி, அதில் அதில் இருக்கிற தேனை உண்டு என்ன பண்ணுறது, கமலத்தின் நகுவாய் மலர் மேல். கமல மலரும் மலர்ந்திருக்கு, நெய்தல் மலர்ந்திருக்கு, அதனோட அதனோட இது நெகுவாய் மாதிரி இருக்குது. கமலம் மலர்ந்திருக்கு, அது நகுவாய். நகுவாய்னா என்ன, சிரிப்பது போல் இருக்கிறது தான். அப்படியாக மலர்ந்து இருக்கிற கமல மலர் மேலே அன்னம் உறங்கும் அன்னப்பறவைகள் உறங்குகின்ற நறையூரே. எவ்வளோ அழகான கற்பனை பாருங்க. நெகுவாய் நெய்தல் பூ மதுமாந்தி கமலத்தின் நகுவாய் மலர் மேல் அன்னம் உறங்கும் நறையூரே. அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? பகுவாய் வன்பை கொங்கை சுவைத்து ஆறு இருண்டு புகுவாய் நின்ன போதகம் வீழப் பொருதானூர் நெகுவாய் நெய்தல் பூமாந்தி கமலத்தின் நகுவாய் மலர்மேல் அன்னம் புறங்கும் நறையூரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.